ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த அன்னாபிஷேகம், கோடி லிங்கத்தை தரிசனம் தரக்கூடிய ஒரு அன்னாபிஷேகம் தான் நாளைக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்று. சிவபெருமானை தரிசனம் செய்பவர்கள் இந்த நேரத்துல தரிசனம் செய்யுங்க. முக்கியமா இந்த நிறத்துல உடை அணிந்து தரிசனம் செய்யுங்க. எந்த வேண்டுதல்கள் வைக்கின்றீர்களோ அது உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும், ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் அதீத பலன்கள் இருக்கும், சக்திகள் இருக்கும். அந்த வகையில தான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையாக இருந்தாலும் சரி, பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, இறை வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அதிசய நாள், அற்புத நாள்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது சிவபெருமானுக்கு உரிய ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய உகந்த திதியாக பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அன்று நீங்க சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கு சிவபெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். எல்லோருமே பௌர்ணமி நாள்ல கிரிவலம் போவீங்க. போக முடியாதவங்க சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு கொடிமரத்தோடு இருக்கின்ற சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு என்ன ஒரு விசேஷம், இது என்னென்ன நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படின்னாலே அன்னாபிஷேக பூஜை அப்படின்றது எல்லா சிவன் ஆலயங்கள்லையும் மாலை நேரத்துல நடைபெறும். அந்த வகையில தான் நாளைக்கு நவம்பர் ஐந்தாம் தேதி பௌர்ணமி திதி இருக்கின்றது. இந்த பௌர்ணமி திதி இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஆரம்பித்து நான்காம் தேதி ஆரம்பித்து நாளைக்கு ஏழு மணி இருபது நிமிடம் வரைக்கும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. அப்பொழுது அனைத்து சிவன் கோவில்களையும் நீங்க கோடி லிங்க தரிசனத்தை செய்கின்ற பாக்கியத்தை இது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும். எல்லாராலையும் சுலபமாக கோடி லிங்க தரிசனத்தை பார்க்க முடியாது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்துக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வருடத்திற்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. கோடி லிங்கத்தை தரிசனம் செய்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்துல அரிசியை வைத்து சிவபெருமானுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. பொதுவாகவே சிவபெருமான் அப்படின்றவர் அபிஷேக பிரியர், விஷ்ணு பகவான் அலங்கார பிரியர். சிவபெருமானுக்கு பலவிதமான பொருட்களை வைத்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். பால், சந்தனம், தயிர், விபூதி, இளநீர், கரும்புச்சாறு, இந்த மாதிரியான பொருட்களை வைத்து நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். ஆனால் நாளைக்கு வந்து அன்னாபிஷேகம் அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமானது. வீட்டிலேயே நீங்கள் பூஜை செய்வதாக இருந்தால் எப்படி பண்ணணும், கோவிலில் பூஜை செய்வதாக இருந்தால் எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு மாலை, அதாவது புதன்கிழமை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் அன்னாபிஷேகம் செய்கிறவங்க, கலந்துக்கிறவங்க கோவிலில் இந்த நேரத்தில் கலந்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். காலையில் ஒம்போதே கால் மணிலிருந்து பத்தே கால் மணிக்குள்ளே, அப்படி இல்லைன்னா பதினொன்னே முக்கால் மணிலிருந்து பன்னெண்டு ரெண்டே முக்கால் மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. மாலை நேரம் ஐந்தரை மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. வீட்டில் பூஜை செய்கிறவங்க பூஜை செய்யலாம். ஆலயங்களில் மாலை நேரத்தில் தான் பொதுவாகவே சிவபெருமானுக்கு இந்த அன்னாபிஷேக பௌர்ணமி தின நேரத்தில், மாலை நேரத்தில், பௌர்ணமி வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அலங்காரங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த நாளில், இந்த நேரத்தில், மாலை நேரத்தில் சந்திரன் பிரகாசமாக வானத்தில் மிகவும் பிரகாசமாக காட்சி கொடுக்கும். அதனால் இந்த நேரத்தில் நம்ம சிவனையும் தரிசித்து சந்திரனையும் தரிசிக்கணும். வீட்டில் பூஜை செய்வதாக இருந்தால் வீட்டில் நீங்கள் படமோ சிலையோ லிங்க ஸ்வரூபமோ ருத்ராட்சமோ எது வைத்திருந்தாலும் கண்டிப்பான முறையில் அபிஷேகம் பண்ணுங்க. சிவலிங்கம் இருந்தால் அந்த சிவலிங்கத்தை முதல்ல தண்ணீரில் சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் பசும்பால் அபிஷேகம் செய்யலாம். அப்புறம் பச்சரிசி சாதத்தை வடித்து அதை நீங்கள் சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்யணும். அதை நீங்கள் நெய்வேத்தியமாகவும் வைக்கலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது, நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது முக்கியமாக இந்த நேரத்தில் உடை அணிந்துக்கிட்டு போங்க. நாளைக்கு புதன்கிழமையோடு இந்த பௌர்ணமி வர்றதுனால பச்சை நிறத்தில் உடை அணிந்து கொண்டு சிவ தரிசனம் செய்யும் பொழுது நினைத்தது நினைத்தபடி நடக்கும், கேட்டது கேட்டபடி கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் உண்டான நிறங்கள்னு இருக்கு. அந்த நேரத்தில் அந்த நிறத்தில் நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது கிரகங்களும் நமக்கு சாதகமாக துணை புரியும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அப்படி நீங்கள் போகும்பொழுது மாலை நேரம் ஐந்து மணிக்குள்ளே போயிடுங்க. ஏன்னா அபிஷேகம் நடைபெற்று அதற்கப்புறமா அலங்காரம் ஆரம்பிச்சிருவாங்க, அண்ணா அலங்காரம் ஆரம்பிச்சிருவாங்க. கோவிலுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கி தரணும் அப்படின்றத ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பொருளை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கணும். இது வரைக்கும் அந்த பதிவில் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது, பாருங்கள். ஓம் லிங்கேஸ்வராய நமக இந்த மந்திரத்தை ஒன்பது முறை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். கற்பூர தீப தூப ஆராதனைகள் காமித்து இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கோவிலில் நாளைக்கு தீபதானம் பண்ணணும். தீபதானம் எப்படி பண்ணுவது அப்படின்னா, நீங்கள் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றுவதே தீபதானம் தான். அதனால் நாளைக்கு நல்லெண்ணெய் deepam கொண்டு இரண்டு அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு deepam ஏற்றணும். இது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு ஒன்பது முறை சொல்லியும் தீபத்தை ஏற்றுங்க. இப்படி நீங்கள் deepam ஏற்றும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான கிரக தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். ஒரு சிவலிங்கத்தை தரிசனம் செய்தாலே நமக்கு பலவிதமான புண்ணியங்களும் நன்மைகளும் கிடைக்கும். இப்படி கோடி லிங்கங்களை தரிசித்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அன்னாபிஷேகம் அப்படின்றது நாளைக்கு கோவில்களில் நடைபெறும். அனைவரும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு, சிவ ஆலயத்திற்கு சென்று தவறாமல் இதில் கலந்துக்கோங்க.
அனைவருக்கும் நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். எந்த வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள் உடனே பலிக்க ஆரம்பிக்கும், நினைத்தது நடக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த ஒரு விஷயத்தை அனைவரும் தவறாமல் பண்ணுங்க. கோவிலுக்கு நாளைக்கு மல்லிகைப்பூ, வாசனையான மலர்கள், தாமரை இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணலாம். அடுத்தது மிகவும் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் இந்த அன்னாபிஷேகம் முடிச்ச உடனே யாரும் கிளம்பிடாதீங்க. சிவபெருமானுக்கு அலங்கரிக்கப்பட்ட இந்த அன்ன பிரசாதத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை நெய்வேத்தியமாக விநியோகம் செய்வாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது அதையும் நீங்கள் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தால் சரியாகும். குழந்தைகள் படிப்பு நன்றாக வரும். வியாபாரம் தொழிலில் முடக்கம் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் நீங்கும் இந்த பிரசாதத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடும் பொழுது. அதனால் அன்ன அலங்காரம்லாம் பார்த்துட்டோம் அதனால் உடனே கிளம்புறோம் அப்படின்றத நீங்கள் செய்யாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அன்ன பிரசாதத்தை வாங்கிட்டு அதை தரக்கூடிய அந்த பிரசாதத்தை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இது பல மடங்கு உங்களுக்கு புண்ணியங்களை பெற்றுத்தரும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அன்னாபிஷேக நாளில் அனைவரும் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் நீங்கள் வழிபாடு செய்து, சிவலிங்கம் இல்லைன்னா சிவபெருமானை மனதில் நினைத்து ரெண்டு நல்லெண்ணெய் deepam வீட்டிலையும் ஏற்றுங்க. மாலை நேரம் ஐந்து மணிக்கு இதை ஏற்றி வைத்து விட்டு ஓம் நமச்சிவாய நாமத்தை சொல்லிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான புண்ணிய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. சிவபெருமானுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.